இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Tirupati ஏழுமலையான் கோவிலுக்கு உலகம் முழுவதுமிருந்து பக்தர்கள் வந்து செல்கின்றனர். அவர்கள் உரிய நேரத்தில் தரிசனம் செய்ய 300 ரூபாய் கட்டணத்தில் சிறப்பு டிக்கெட்டுகள் 2 மாதங்களுக்கு முன்பே முன்பதிவு செய்யப்படுகின்றன. இந்த வகையில் நாளொன்றுக்கு 32,000 டிக்கெட்டுகள் வரை விற்பனை செய்யப்படுகின்றன. Tirupati அலிபிரி, சந்திரகிரி, ஸ்ரீவாரிமெட்டு வழியாக படியேறி நடந்து செல்லும் ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு நடுவழியில் தரிசன டிக்கெட் வழங்கப்படுகிறது. மேலும் Tirupati யில் இலவச தரிசனத்திற்காக டோக்கன் ஒரு நாள் முன்பாக வழங்கப்படுகிறது. மூத்த குடிமக்களுக்கு சிறப்பு தரிசன வழித்தடமும் அமைக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளிலிருந்து வருபவர்கள் வசதிக்காக ஸ்ரீ வாணி ட்ரஸ்ட் சார்பில் 10,500 ரூபாய் கட்டணத்தில் தினசரி 1000 டிக்கெட் விற்பனை செய்யப்படுகிறது. இது இல்லாமல் தேவஸ்தான அதிகாரிகள் கோட்டாவில் தினமும் 1000 சிறப்பு தரிசன டிக்கெட் வழங்கப்படுகின்றன. அந்த வகையில் நாளொன்றுக்கு அதிகபட்சமாக 75,000 டிக்கெட்டுகள் வரை தரிசனத்திற்கு வழங்கப்படுகின்றன. உலகின் பல்வேறு நாடுகளில் வசிக்கும் இந்துக்களும் தமிழகம் உள்பட இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களைச் சேர்ந்தவர்களும் முன்பதிவு செய்து வருகின்றனர். கோடை விடுமுறையை முன்னிட்டு மார்ச் மாதமே தரிசனத்திற்கு முன்பதிவு செய்தவர்கள் வந்து செல்லும் நிலையில் முன்பதிவு செய்யாமல் தினமும் பல்லாயிரக்கணக்கானோர் Tirupati க்கு செல்கின்றனர். இதனால் நாளுக்கு நாள் திருமலையில் கூட்டம் கட்டுக்கடங்காமல் செல்கிறது. நேற்று முன்தினம் இலவச தரிசனத்திற்கான கூட்டம் வைகுண்டம் கியூ காம்ப்ளெக்ஸிலிருந்து 5 கிலோமீட்டர் தூரம் வரை நீண்டு சென்றது. ஏழுமலையானை தர்ம தரிசனத்தில் பக்தர்கள் தரிசிக்க 30 மணி நேரத்திற்கு மேல் ஆகிறது. அன்று ஒரே நாளில் 73,000 பேர் தரிசித்துள்ளனர். உண்டியலில் 3 கோடியே 60 லட்சம் ரூபாய் வசூலானது. Tirupati யில் கூட்டத்தையும் தரிசன நேரத்தையும் பார்த்து அதிர்ச்சியடைந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோபுர தரிசனம் செய்து லட்டு பிரசாதம் பெற்று ஊர் திரும்புகின்றனர்.